தந்தையான கடவுளை ஆராதிப்பேன், மகனான மைந்தனை ஆராதிப்பேன், ஆவியான இறைவனை ஆராதிப்பேன், மூவொரு தெய்வத்தை ஆராதிப்பேன். இன்றைய சிந்தனை: மனித வாழ்வின் மையமாக இருக்க வேண்டியது அன்பும் அர்ப்பண வாழ்வும். மனித வாழ்வின் மையமாக இருக்க வேண்டியது அன்பும் அர்ப்பண வாழ்வும். ஒரு மனிதனிடம் அன்பும் அர்ப்பணமும் இல்லை என்றால் அவன் ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியாது. ஒரு மனிதனிடம் அன்பும் அர்ப்பணமும் இல்லை என்றால் அவன் ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியாது. அர்ப்பணம் என்பது தியாகம், பிறநலம் மற்றும் சுயநலம் இல்லாத வாழ்வு. அர்ப்பணம் என்பது தியாகம், பிறநலம் மற்றும் சுயநலம் இல்லாத வாழ்வு. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.